Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாட்ச்ன்ற சொல்கிறது கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. சரி, ரொம்பவும் ஈஸியான ட்ரிக்ஸ் தான். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது விளையாடிட்டு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து மணி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த மணி எப்படி ஏர்ன் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸ் தான் பேக்ரவுண்டில் ஓடிட்டுருக்கு. பட் நான் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கிறது வேறையாக தான் இருக்கும். பட் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே கொஞ்சம் சொல்லிடுறேன். ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் தான், எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கான வீடியோ தான் இது. இந்த பத்து நிமிஷத்துக்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து ப்ராப்பராக வந்து எப்படி ஏர்ன் பண்ணலான்ற சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸு. நம்மளுடைய சேனலில் வந்து எப்பயுமே வந்து இந்த இப்போ இதெல்லாம் வந்து இப்போ சின்னதாக வந்து சின்னதாக ஒரு ஒரு செகண்ட் ஒரு டூ செகண்டில் வீடியோ போட முடியாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கான வீடியோஸு முழுமையாக பாருங்கள். கண்மூடித்தனமாக நான் ட்ரிக்ஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாகவும் ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லாஸ் ஆயிடாதீங்க. அதனால் கண்மூடித்தனமாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நைட் டைமில் ப்ளே பண்ண வேணாம். அடுத்தடுத்து நீங்கள் லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, கமெண்ட் எனக்கு நிறைய கொடுக்கறதுனால உங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அவங்களுக்காகும் போது அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்மளுடைய க்ரோத் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, நான் அடுத்தடுத்து வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படியே வந்து நம்மளுடைய Telegram குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து Instagram ஐடிலையும் இது பண்ணியிருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ண முடியும். லாஸ் ஆகிருக்கவங்க வந்து ஹெல்ப்புன்னு சொல்லிவிட்டு எனக்கு மெசேஜ் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியும். சரி வாங்க, எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போங்க. அந்த அஞ்சு ஆறையும் கூட்டிக்கோங்க. இப்போ வந்து அஞ்சு ஆறையும் கூட்டினா பதினொன்று, பதினொன்றில் ஆறையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழில் ஆறையும் க கூட்டினோன்னா ஏழு ஆச்சா, பதினொன்று ஏழு கழிச்சா நமக்கு நாலு தான். நெக்ஸ்ட்டு நமக்கு நாலுன்னு வரும்போது நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஸ்மால் கிடைக்கணும். பாருங்கள், போட்டாச்சு. பதினொன்று மைனஸ் ஏழு நாலு. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து அடுத்து கிடைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கான ப்ரீவியஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக வந்து எழுதியும் போட்டிருப்பேன். இது லைவ் வீடியோ தான். இப்போ அடுத்து வந்து நமக்கு ஸ்மால் தான். நம்ம ஸ்மால்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் பெட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸ்மால் மேலே லாஸ் ஆகிட்டீங்க, தௌசண்ட் ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சு. அப்படியே எப்படி தௌசண்ட் ருபீஸ் லாஸ் பண்ணிட்டீங்க. சரி, அப்போ எப்படி ரெக்கவர் பண்ணுறது? அடுத்து வந்து டூ தௌசண்டாக பண்ணணும். டூ எக்ஸ் பிளானுக்கு மாறிக்கோங்க. இதுதான் மணி மேனேஜ்மெண்ட் பிளானு. மணியை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எந்த நேரத்தில் பிரேக் பண்ணக்கூடாது கேமு, அதாவது வந்து நம்ம ட்ரிக்ஸு. ஸோ இப்போ பதினொன்றில் மறுபடியும் பதினொன்றில் மைனஸ் ஒன்று ஒன்று ஏழையும் கூட்டினா எட்டு, பதினொன்றில் எட்டு கழிச்சு அடுத்து வந்து நமக்கு கிடைக்க போகிறது வந்து மூணு தான். மூணுன்னு வரும்போது நமக்கு ஸ்மாலு. இப்போ ஸ்மால் மேலே வந்து நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் பெட் பண்ணிக்கோங்கன்னு வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் பெட் பண்ணியிருக்கீங்க. உங்களது லாஸ் வந்து ஏற்கனவே ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. இப்போ இது வின் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ஃபோர்த்து, அதாவது வந்து டூ தௌசண்ட்க்கு ஃபோர் தௌசண்ட் கிடைக்கும். ஃபோர் தௌசண்ட் நமக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் கழிச்சிட்டா கூட நமக்கு த்ரீ தௌசண்ட் ப்ராஃபிட், அதாவது வந்து ஒன் தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட்டு.
எமோஷனல் பண்ணக்கூடாது. பாருங்கள், லைவாக தான் இது ஓடிட்டுருக்கு. மேலே பார்த்துக்கோங்க, செகண்ட்ஸ் ஓடிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய கெஸ்ஸிங் வந்து ஸ்மாலு, சரிங்களா? பர்ஃபெக்டாக ஸ்மாலு. ஸ்மால் பாருங்கள், ஜீரோ, பர்ஃபெக்டாக ஜீரோ விழுந்துருச்சு. இந்த மாதிரி அல்டிமேட்டான ட்ரிக்ஸுக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் ட்ரிக்ஸ் ஒர்க் ஆகும், ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் அஞ்சு ப்ளஸ் ஆறு எல்லாத்துக்குமே பதினொன்று தாங்க ஃபார்முலா. அந்த அஞ்சு இப்போ பதினொன்று எப்படி வந்துச்சுன்னு கேட்பீங்க. அதுக்கு தான் நான் வந்து அஞ்சு ப்ளஸ் ஆறு ஒவ்வொரு டைமும் அந்த மேக்ஸிமம் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். உடனே பார்த்துட்டு நேராக போயிடாதீங்க, கொஞ்சம் முழுசாக பார்த்துட்டு போய் விளையாடுங்கப்பா. எதுவாக இருந்தாலும் லாஸ் பண்ணி தலைமையில கை வைக்காதீங்கப்பா. பதினொன்று மைனஸ் ஏழு கழிச்சா வந்து உங்களுக்கு நாலு தான் மறுபடியும் கிடைக்கும். நாலுன்னு வரும்போது ஸ்மால் தான். அப்புறமா லாஸ் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் வந்து கழுவி கழுவி ஊற்றுறது ஒன்றும் முடியறதில்ல. நான் வந்து எதுவுமே ப்ராப்பராக கண்மூடித்தனமாக பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து நமக்கு ஸ்மால் தான், நம்மளுடைய கெஸ்ஸிங் வந்து ஸ்மால் தான். இப்போ நீங்கள் வந்து ஸ்மாலு பிக்குன்னு மாறி மாறி கேட்டீங்கன்னா லாஸ் மட்டும் தாங்க ஆவீங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை நான் கொடுக்குற பாருங்க, இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாம். பாருங்கள், ஜீரோ ஜீரோக்கு அடுத்து அடுத்து வந்து ஸ்மால் தான். நான் ஃபோர் கணக்கு கெஸ் பண்ணியிருக்கேன். ஸ்மால் என்னுடைய கெஸ்ஸிங், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், அடுத்து ஒன்று விழுந்துருச்சு. ஒன்றுன்றது வந்து ஸ்மால் தான், வின் ஆயிருச்சு. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அல்டிமேட் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எப்போப்பா பாதியிலே ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓடிடாதீங்கப்பா. உங்களுக்கு ஒரு கும்பிடு, கொஞ்சம் முழுசாக பாருங்கள், ட்ரிக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போங்கப்பா. அப்புறமா லாஸ் ஆகி போச்சு கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி கழுவி ஊற்றாதீங்க. பாருங்கப்பா, பதினொன்று ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஜீரோ கூட எதை கூட்டினாலும் ஒன்று தாங்க. மறுபடியும் என்ன நம்பர் மல்டிப்ளை பண்ணாலும் அது அப்படியே தாங்க வரும். ஒன்று கழிச்சா பத்து, பத்து வந்து பத்து நம்ம என்ன பண்ண முடியும்? பத்தில் ஒன்று மறுபடியும் ஒன்று ஜீரோவும் கழிச்சிங்கன்னா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். அடுத்தது வந்து நமக்கு ஸ்மால் தான் கணக்கு. அடுத்தது நமக்கு ஸ்மால் தான் கணக்கு. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னா அடுத்து வந்து நம்ம ஸ்மால் தான், ஒன்று கிடச்சிருக்கு. அடுத்து ஸ்மால் என்ன வருதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ட்ரிக்ஸு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பகல் டைம் தாங்க, பத்து டு அஞ்சு மணி தாங்க, அதுக்குள்ளே பார்த்துக்கோங்க. வேறு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் நிறைய எய்மு ட்ரீம்ஸு கனவு நிறைய இருக்கும். பைக்கு ஒருத்தருக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ஒருத்தருக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும். காலேஜுன்னு சொல்கிறதுல பெரிய இதாக இருக்கிறவங்களுக்கு, காலேஜுன்னு சொல்லலை, தப்பாக சொல்லிட்டேன், சாரி. ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கும் உங்களுக்கு. வந்து ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிறைய லட்சியத்தோடு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நாள் டெய்லியும் ஒரு பாசிட்டிவ் இன்கம் ஸ்மால் தாங்க வின் ஆயிடுச்சு. அதாவது வந்து எக்ஸ்ட்ரா மணி அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, நான் வேணாம்லாம் சொல்லலை. நம்ம ப்ரீடிகேஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. நம்ம ஈவினிங் டைமில் சிம்பிளாக ஒரு மூணு வின்னிங் மட்டும் கொடுக்கலாம், அதிகம் வேண்டாம். இப்போ ஒன் ப்ளஸ் ஜீரோ மறுபடியும் நமக்கு ஒன் ப்ளஸ் ஜீரோன்னு வரும்போது நமக்கு ஒன்று தாங்க. ஒன்று வந்து நம்ம கழிச்சு பதினொன்றில் ஒன்று கழிச்சா பத்து தாங்க. பத்து ப்ளஸ் அதாவது பத்து ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோனா அடுத்து நமக்கு ஸ்மால் தாங்க. ஸ்மால் மேலே பெட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இருபத்தெட்டு செகண்ட் ஓடிட்டுருக்கு, மேலே இருபத்தேழு செகண்ட் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக சொல்லணும்னு சொன்னேன்னா இதுதாங்க. நிறைய பேருக்கு மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு எத்தனையோ பிரச்சனையில் இருப்பீங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கியோ ஒன்றும் இது பண்ணி இது பண்ணாதீங்க. அப்போ உங்களுக்கு பயம் வந்துடும். பயம் வரும்போதும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. அப்போ மாற்றி மாற்றி கட்டி லாஸ் ஆயிடுவீங்க. அதனால் வந்து எந்த வித ஒரு பயமும் இருக்கக்கூடாது. தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கும்போது தான் வந்து நம்மளுடைய பர்ஃபெக்டாக மணி ஏர்ன் பண்ண முடியும். பார்க்கலாம். ஸ்மாலு ஸ்மாலு வின்னு. இப்போவும் பாருங்கள், மறுபடியும் நம்ம ட்ரிக்ஸ் அல்டிமேட்டாக ஒர்க் ஆயிடுச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுடைய ஒன் ப்ளஸ் ஜீரோன்னு வரும்போது மறுபடியும் நமக்கு ஸ்மால் தாங்க. இப்போ வந்து நீங்கள் தௌசண்ட் ருபீஸோ இல்லை ஒன் தௌசண்டோ இல்லை டூ தௌசண்டோ அந்த மாதிரி அந்த மல்டிப்ளை, அதாவது நீங்கள் வச்சுருக்க ஒரு லெவல் ஒரு செவன் லெவல் ஃபண்டு வச்சுருந்தீங்கன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக பர்ப அதாவது வந்து எப்படின்னா ரீசார்ஜ் வந்து காலையில் பண்ணிக்கோங்க, மா ஈவினிங்க்கு வந்து வித்ட்ரா போட்டுருங்க, மறுபடியும் அடுத்த நாள் போடுங்க. ஏன்னா வெப்சைட்காரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஓட்டானா என்ன பண்ண முடியாது. அதனால் நீங்கள் மணியை போடுறீங்க, வின் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, வந்துடுறீங்க. பாருங்கள், அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று, பதினொன்றில் அந்த ஒன்று மறுபடியும் கழிச்சா பத்து, ஒன்று ப்ளஸ் ஜீரோ பத்து தான் நமக்கு. மறுபடியும் பத்துன்னு இது பண்ணாங்கன்னா மைனஸ் பண்ணாங்கன்னா ஒன்று, இப்போ ஒன்றுன்னு வரும்போது நமக்கு ஸ்மால் தான். அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்மாலு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எர்ன் பண்ணும்போது வந்து பர்ஃபெக்டாக வந்து மணியை வந்து ஒரு சேவிங்ஸாக வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம், கண்டினியூஸாக பண்ணலாம். பட்டு தப்பு தவறியும் நீங்களே ஓனாக இது பண்ணி பிரேக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓனாக ப்ளே பண்ண ஆரம்பிக்கும் போது லாஸ் கண்டிப்பாக வருங்க. ஓனாக மட்டும் ப்ளே பண்ண பாருங்க. இந்த மாதிரி ட்ரிக்ஸுங்களை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகுது பிடிச்சிருக்குன்னா மட்டும் ப்ளே பண்ணுங்கள். லாஸ் ஆனாலையும் மணி ப்ராஃபிட் எடுத்தாலும் உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு தான். ஒன்லி வந்து நான் வந்து எஜுகேஷன் பர்பஸ்னால் கொடுக்குறேன். அதாவது வந்து இந்த மாதிரி நீங்கள் விளையாடுறீங்க, உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, லாஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இதில் எந்த வித இதுவுமே கிடையாதுங்க, எனக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும், அவ்வளோதான். ஜஸ்ட்டு பதினொன்றில் இப்போ பாருங்கள், மூணு ஒன்று கூட்டுன்னு கழிச்சா நமக்கு மறுபடியும் ஸ்மால் வின் ஆயிடுச்சு. பதினொன்றில் மறுபடியும் நாலு கழிச்சா நமக்கு வந்து கிடைக்க போகிறது வந்து ஏழு. அடுத்து வந்து நமக்கு பிக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம பிக்கு பார்த்துட்டே இருங்க. நல்லா வந்து ஒரு கரெக்டாக பர்ஃபெக்டாக வாட்ச் பண்ணி உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு வரும்போது நீங்கள் நம்மளுடைய அப்ளிகேஷனுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. தப்பாக பண்ணிட போகிறீங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ண ஆரம்பித்து அப்புறமா ஏர்ன் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ணிவிட்டு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வித்ட்ரா பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம பிக்கு பாருங்கள், அஞ்சு பர்ஃபெக்டாக பிக்கு விழுந்துருச்சு. பர்ஃபெக்டான ட்ரிக்ஸு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அருமையான ட்ரிக்ஸு. ஒவ்வொரு ட்ரிக்ஸும் வந்து அவ்வளோ அருமையாக நான் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஏனோ தானோலாம் போடல. நான் நிறைய டைம் அதை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது தான் உங்களுக்கு நான் போடுவேன். ஏன்னா என்னால் லாஸ் ஆகிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் வந்து நான் அதில் வந்து ரொம்ப இருக்கும். நீங்களும் வந்து கண்மூடித்தன்மை நம்பி மட்டும் ப்ளே பண்ண வேண்டாம். நல்லா ஒரு செக் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்கும். ரொம்ப நேரம் ப்ளே பண்ணாதீங்க. அதே மாதிரி ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் வின் பண்ணிவிட்டு வெளியே வந்துருங்க. ஓகேங்களா? பதினொன்று இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு கூட்டினா எட்டு, எட்டு நம்ம வந்து கழிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்மால் தான் கிடைக்கிது, மூணு. அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்மாலு, ஸ்மாலுன்னு வந்து நம்ம கட்டுவோம். அதனால் வந்து கம்மியாக வந்து கட்டுங்க. அடுத்தது வந்து நம்ம வின்னிங்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட் இடத்தோடனே போட்டுற போகிறீங்க. ஃபஸ்ட்டு படிப்படியாக பத்து இருபது அப்படின்ற மாதிரி ஆயிரம் மூணாயிரம் அப்படி ரெண்டாயிரம் அப்படின்னு டூ எக்ஸ் பிளானில் கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. ஏன்னா இப்போ லாஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வின்னிங்கு கன்ஃபார்ம்லாம் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ பாருங்கள், ஸ்மால் கொடுத்துருக்கோம்.
நமக்கு பிக்கு பார்த்தீங்களா, அப்போ லாஸ் ஆயிடுச்சு. இதுக்கு தான் கண்மூடித்தனமாக வந்து இதுதான் சொல்கிறது. இது வந்து ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப்ளே பண்ண போங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள் வந்து ஏழு அஞ்சும் கூட்டினா பன்னெண்டு, பதினொன்றில் பன்னெண்டு கழிச்சிங்கன்னா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். பதினொன்று மைனஸ் பன்னெண்டு கழிச்சா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். ஒன்றுன்னு வரும்போது நமக்கு ஸ்மால் தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து போன டைம் வந்து ஆயிரரூபா கட்டி லாஸ் ஆகிருந்தோம். இப்போ வந்து டூ தௌசண்ட் கட்டுறோம்னா ப்ராஃபிட். மறுபடியும் ஃபஸ்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் வந்து மறுபடியும் வந்து புதுசாக தான் இடத்த உடனே ஹை அமௌண்ட் கட்டிடாதீங்க, கண்டிப்பாக லாஸ் ஆயிடுவீங்க. மறுபடியும் வின் ஆகிட்டா மறுபடியும் க கொஞ்சம் இதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும் பாருங்கள். இப்போ பன்னெண்டு பன்னெண்டில் மைனஸ் பதினொன்று போனால் ஒன்று தான். ஒன்று அடுத்து வந்து ஸ்மாலு. இப்போ வாங்க அடுத்து என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நம்ம தௌசண்ட் லாஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து இப்போ வந்து டூ தௌசண்ட் மேலே பெட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக தான் கொடுத்துருக்கேன். பத்து நிமிஷம் தான் உங்களுக்காக டைம் ஒதுக்கி எனக்காக பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் கொடுக்க போகிற மோட்டிவேஷனை பொறுத்து நான் அடுத்தடுத்த வீடியோ சாஃப்ட்வேர்லாம் கொடுப்பேன். ஓகேங்களா? என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ டூ எக்ஸ் பிளான் அங்கே பாருங்கள், zero small win perfect ultimate tricks work ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே பாய், சி you. இத்தோட முடிச்சுக்கிறேன் வீடியோவை. Okay bye, see you.